கொழும்பு துறைமுகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சியில் இதுவரை 8 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த விடயத்தினை அகழ்வாராய்ச்சியை மேற்பார்வையிடும் ஆலோசகரான சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவித்துள்ளார். இவற்றில் 2 எலும்புக்கூடுகள் ஏற்கனவே அகழ்ந்து எடுக்கப்பட்டு தற்போது போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை 2 கட்ட அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ள நிலையில் எதிர்வரும் 17ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த ஜூலை 13ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அந்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.